அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பார்க்க போகிற விஷயமானது, எல்லா இடங்கள்லையும் இந்த காலகட்டங்களில் கொலு வச்சு பார்த்துருக்கோம். ஒவ்வொரு இல்லங்கள்லையும் சரி, ஆலயங்கள்லையும் சரி, விதவிதமான அலங்காரங்களோடு அந்த எல்லாம் வல்ல அன்னையானவள் காட்சியளிக்கிறார். உங்களை எல்லோருக்கும் தரிசனம் தர்றாங்க. ரொம்ப பேர் நேரில் போய் பார்த்துடலாம், நிறைய இடங்களை பார்க்க முடியாமல் இருக்கலாம். அதே போல் சிலர்னால உடல் உபாதைகள்னால ஒரு இடத்துக்கு போய் அந்த குழுவை தரிசனம் பண்ணி பார்த்து வழிபட்டு சந்தோஷமாக மகிழ்ச்சியோடு வர முடியாதவங்க இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் செய்தீங்கன்னா உங்களுக்கு அந்த 9 நாளும் நடக்கக்கூடிய நவராத்திரி விசேஷமானது உங்களுக்கு ஒவ்வொரு தேவியும், அதில் மகேஸ்வரியாக இருக்கட்டும், ராஜராஜேஸ்வரியாக இருக்கட்டும், சரஸ்வதி அன்னையாக இருக்கட்டும், வாராகியாக இருக்கட்டும், வைஷ்ணவியாக இருக்கட்டும், எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, அந்த தெய்வங்கள் எல்லாம் நீங்கள் இருந்த இடத்திலேயே இருந்துட்டு, அல்லது நீங்கள் அந்த கொலுவுக்கே போகிறீங்க, நம்மளுக்கு பாட முடியலை, பாட தெரியலை, இல்லை மந்திரங்கள் தெரியலை, கூச்சமாக இருக்குது, அல்லது நம்ம வந்து வேதனைப்படுறோம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மந்திரத்தை அந்த கொலு இருக்க இடத்துல ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் சர்வ சக்தியை நமஹா இந்த மந்திரத்தை மட்டும் நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா இந்த முத்தேவதைகளும் மும்மூர்த்திகளுடைய வடிவமாக இருக்கக்கூடிய இந்த 3 தேவதைகளும் உங்களுக்கு துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி என்கின்ற அவதாரத்தின்படி உங்களுடைய அனைத்து விதமான துன்பங்களையும் நீக்கி, முதலாவதாக பணத்தடையை நீக்கி, உங்களுடைய கடன் கஷ்டங்களை நீக்கி சந்தோஷமாகவும் வாழ்வியலில் குடும்பத்தில் ஒரு ஆரோக்கியமான ஒரு சூழ்நிலை உருவாக்கவும் இந்த எல்லாம் வல்ல சர்வசக்தி தாயானவள் இயங்குவாள், உங்களுக்கு அருளாசி புரிவாள், நல்ல வரங்களை தருவாள் என்பதை வேண்டிக் கொண்டு அடுத்து ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.